கேட்டதும் கொடுப்பேனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையும் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. கேட்டதும் கொடுப்பேனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கீதையும் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. எத்திய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, எத்திய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏழைகள் மனத்தில் வைத்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா. சாத்திய மாலையிலே கிருஷ்ணா கிருஷ்ணா, தருமத்தை தேடி வந்தோ கிருஷ்ணா கிருஷ்ணா. சாத்திய மாலையிலே கிருஷ்ணா கிருஷ்ணா, தருமத்தை தேடி வந்தோ. தாயுடன் வாழ்ந்ததிலே கிருஷ்ணா
அனந்தாய நம, தர்மாய நம, ஞானாய நம, வைராக்கியாய நம, ஐஸ்வர்யாய நம, பத்மாய நம, பத்மசோபரே. ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் மகாலட்சுமிகாசனாய நம, மகாலட்சுமிகாமஸ்தயே நம. வந்தே பத்மஹதாம் பிரசன்னவதனாம் சௌபாக்யதாம் பாக்யதாம் ஹஸ்தாभ्याம் அபயப்பிரதாம் மணிகணை நானாவேதைபூஷிதாம் பக்தாபீஷ்டபலப்பிரதாம் ஹரிஹர பிரம்மாதிபிர்சேவிதாம் பார்ப்பே பங்கஜ சங்கபத்மநிதிர்யுக்தாம் சதா சக்திமேः சரசிஜநிலயே சரோஜஹஸ்தே தவளதராம் சுககந்தமால்யசோபே குலம் தூபம் சுகந்தம் சுபமங்கலம் ஆக்னேய சர்வதேவானாம் தூபோயம் பிரகிருத்யதாம் தூபமாக்ராபயாமி கதளீபல தாம்பூலம் நிவேதயாமி.
இதையும்
ஓம் கௌரி மிமாயி கல்லாசக்கரதீகபதே யுவதே சதுஷ்பதே அஷ்டாபதே நவபதே பகவதே சகசிராட்சர பரமே வியோமன்னே அம்பிகாய நம தீபஸ்தம்பதேவதாभ्यो நமः. கற்பூரநீராஞ்சனதீபம் தரிசயாமி. பிரார்த்திய.
உடைநிலை.
எல்லாத்தையும் தெரியாம எடுத்துக்கோ.
இல்லையா? தப்பான பக்கத்தில் இருக்கு. ஆசா எனக்கான மாதம் பொண்டாட்டி எக்குத்தப்பா வச்சு பண்ணிருக்கு.
கம்சனை அழித்து இந்த உலகத்திற்கு நல்லதே செய்கிற கிருஷ்ணனுடைய ஆலயத்துல நீங்க எல்லாரும் விளக்கு பூஜை பண்ண போறீங்க. ஏன்னா நான் மட்டும் சொல்லக்கூடியதுக்காக இங்க விளக்கு பூஜை ஏற்பாடு அல்ல, ஏதோ தட்டு பொங்கல்லாம் கொடுக்குறான் சாப்பிட்றதுக்காக அல்ல. இல்லக விளக்கது இருள் கெடுப்பதுங்கிற மாதிரி இந்த குருவியேந்தல் கிராமத்துல இந்த விளக்கு பூஜை இன்னைக்கு பண்ணினதோட இங்க இருக்கக்கூடிய எல்லா மாயை எல்லாம் நீங்கி எல்லாரும் சிவன் கோயிலுக்கு போயிருப்பீங்க. தட்சிணாமூர்த்தி அந்த சுவாமி குரு பகவான் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அவர் வலது கையை பார்த்தீங்கன்னா இந்த கட்டவரல் கீழே அந்த விரல் மடிச்சு இப்படி மூணு விரலையும் மேலே தூக்கி இருப்பார். இந்த கட்டவரல் எல்லாருடைய நம்மளுடைய எல்லா விரலையும் இருக்கக்கூடியது இந்த கட்டவரலுங்கிறது ஆன்மா, கடவுள். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய காட்டுறோம் இல்லையா, இந்த பையன் அவன் சொல்லி இது வந்து ஆன்மான்னு சொல்லுவாங்க, உயிர். எல்லா உயிர்களும் ஆணவம், கர்மம், மாயைன்னு சொல்லக்கூடிய மூன்று விரல். இந்த பாம்பு விரல் இருக்கு இல்லையா, அது வந்து ஆணவம், திமிரு பிடிச்சு. நான் வந்து கர்வம் இல்லாதவன்னு சொன்னா கூட அதுவே ஒரு கர்வம்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய விரல் வந்து மோதிரம் போடுறோம் இல்லையா, அது அந்த விரல் பேர் வந்து மாயைன்னு சொல்லுவாங்க. சாரி, கர்ம வினை. நாம் செய்யக்கூடிய நல்லது தீமைகள் எல்லாத்தையுமே ஒரு நல்லா நடந்தாலும் அதுல ஐயர் வந்த உடனே பவித்திரம் போடுங்க, தர்பையில பவித்திரம் போடுங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம மோதிரம் போடுறோம். அதுக்கடுத்து சுண்டி விரல் பார்த்தீங்கன்னா மாயைன்னு சொல்லுவாங்க, தோன்றி மறையக்கூடியது. எப்படி ஒரு தேட்டர்ல போய் படம் பார்க்குறோம் அப்படின்னா தோன்றும், அது உடனே ஆப்ரேட்டர் ஆஃப் பண்ணியாச்சுன்னா அந்த பிம்பம் போயிடும். அதே போன்று மனிதருக்கு ஆணவம், கண்மம், மாயை சொல்லக்கூடிய மூன்று மலங்களும் நீங்கி இறைவனுடைய திருவடித்தாமை யாரு பெற்றாங்களோ அவங்களுக்கு எல்லா வகையான செல்வங்களும் கிடைக்கும் சொல்றாங்க. அதுபோன்று பாதைகள் பலவானாலும் படைத்தவன் ஒருவனும் தானே, ஆலயங்கள் பலவானாலும் ஆண்டவன் ஒருவன் தானே, வேதங்கள் விலகி பார்த்தால் பரம்பொருள் ஒன்றுதானே, வேற்றுமைகள் கலைந்து விட்டால் ஏற்படும் அமைதிதானே. கீதா சாரத்துல சொல்றாங்க. நிறைய எல்லாரும் முனீஸ்வரர், காளி, முருகன், என்னென்ன சோனசாமி எல்லாத்தையும் வழிபாடு செய்யறோம். இதெல்லாம் என்ன கேட்டீங்கன்னா பாதைகள் நிறைய இருக்கு. கிறிஸ்துவ மதத்தில் நிறைய அருளானந்தர், இயேசு, என்னென்ன மரியன்னை எதை எதை வணங்குறாங்களோ எல்லாம் வணங்குறாங்க. சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இன்றில் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. அப்படியே விநாயகர் மேல நினைச்சு ஒரு அஞ்சு முறை நான் தலையில குட்டிங்க பார்ப்போம், சுக்குலாம்பரம் குட்டிங்க பார்ப்போம். ரெண்டு கையை மடிச்சு ரெண்டு பக்கத்துலையும் சுகுலாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தகே. மறுபடியும் எல்லாரும் கை கப்பிக்க வேண்டியது. எல்லாரும் இஷ்ட தேவதை குலதேவதை வேண்டிய வரங்கள் தான் நினைச்சு எல்லாரும் பிரார்த்தனை. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வராத்யய பரமேஸ்வர பிரசார சித்தியர்த்தம் சுபாभ्याம் நமः. சுப சிவ சம்போராஜ்யய பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணாः திதீய பரார்த்த நோய் நொடி இல்லாத வாழ்க்கையெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு விளக்கு வழிபாடு. அப்படி எல்லாரும் சொல்லுங்க, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. அந்த பூவை அப்படியே சாமி கீழே வச்சிருங்க, அப்படியே விளக்குல.
மாப்பிள்ள அப்படியே பிடிச்சி ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. சும்மா போங்க.
இங்கே ஃபுல்லாட்டுமா?
ஆ, எல்லாத்தையும் அப்படியே சுற்றி எடுத்துட்டு வாங்க.
அதான் எல்லாருக்கும் குங்குமம் கொடுத்துருக்காங்களா?
அப்படியே கை கையை மட்டும் கையை எடுத்துக்கோங்க.
எல்லாரும் கவனிங்க, உங்களுடைய மோதிர விரல், உங்க கட்ட விரல் கொஞ்சம் கொஞ்சமா அந்த
கையெடு, கையெடுங்க. அடுத்து
எனக்கு
குங்குமத்தை தொடுறது மாதிரி இருக்கணும், தொடாம இருக்கணும்.
ஒரு வீடியோ ஆ கேப்புறா சஞ்சீவ் கேப்புறாமா அப்படியே போ.
லேசா எடுத்து நெஞ்சுக்கு நேரம் வச்சுக்க வேண்டியது.
எல்லாத்தையும்
நமஹான்னு சொல்லும் போது எல்லாரும் இந்த விளக்கோடைய அடிப்பகுதி இருக்கு இல்லையா,
இப்படியே எடுக்கவா?
அப்படியே நடந்து போய் வீட்டுக்கு.
அதை எல்லாரும் அர்ச்சனை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எனக்கு வராது மாமா, கஷ்டமா இருக்கும்.
ஓம் சிவாயி நமஹான்னு சொல்லும் போது ஓம் வீரலட்சுமி நமஹ,
ஓடு ஓடு. ஆ, அப்படியே போ. அப்படியே அப்படியே நடந்து போ.
ஓம் விஜயலட்சுமி நமஹ, ஓம் மங்களவிவாயை நமஹ, ஓம் ஜெயலட்சுமி நமஹ, ஓம் வரலட்சுமி நமஹ, ஓம் கஜலட்சுமி நமஹ, ஓம் காமவல்யை நமஹ, ஓம் காமார்த்தி சுந்தர்யை நமஹ, ஓம் சுபலக்ஷ்மி நமஹ, ஓம் ராஜலக்ஷ்மி நமஹ, ஓம் கிரகலக்ஷ்மி நமஹ, ஓம் சித்தலக்ஷ்மி நமஹ, ஓம் சீதாலக்ஷ்மி நமஹ, ஓம் சர்வமங்களாயை நமஹ, ஓம் சர்வதுக்காயை நமஹ, ஓம் சர்வாங்க சுந்தர்யை நமஹ, ஓம் ஆதிலக்ஷ்மி நமஹ, ஓம் சந்தானலக்ஷ்மி நமஹ, ஓம் ஆனந்த ஸ்வரூபிண்யை நமஹ, ஓம் அகிலாண்டநாயக்யை நமஹ, ஓம் சுரப்யை நமஹ, ஓம் பிரம்மாண்டநாயக்யை நமஹ, ஓம் பரமாத்மிகாயை நமஹ, ஓம் பத்மாலயாயை நமஹ, ஓம் தன்யாயை நமஹ, ஓம் தர்மவர்தின்யை நமஹ, ஓம் ஹிரண்மய்யை நமஹ, ஓம் நித்யபுஷ்டாயை நமஹ, ஓம் தீர்த்தாயை நமஹ, ஓம் வசுதாரிண்யை நமஹ, ஓம் வசுதாயை நமஹ, ஓம் கமலாயை நமஹ, ஓம் காந்தாயை நமஹ, ஓம் அனுகிரகதாயை நமஹ, ஓம் அனகாயை நமஹ, ஓம் ஹரிவல்லபாயை நமஹ, ஓம் அசோகாயை நமஹ,
இன்னும் ரெண்டு அடி போங்க.
ஓம் அமிர்தாயை நமஹ. ஓம் துர்காயை நமஹ. ஓம் நாராயண்யை நமஹ. ஓம் மங்களாயை நமஹ.
இன்னும் ரெண்டு போங்க, அதில் போங்க.
ஓம் கிருஷ்ணாயை நமஹ. ஓம் கன்யாகுமார்யை நமஹ. ஓம் பிரசன்னாயை நமஹ. ஓம் கீர்த்தியை நமஹ. ஓம் ஸ்ரீயை நமஹ. ஓம் மோகநாசன்யை நமஹ. ஓம் அபமிருத்யுநாசன்யை நமஹ. ஓம் வியாதிநாசன்யை நமஹ. ஓம் தாரித்ரியநாசன்யை நமஹ. ஓம் பயநாசன்யை நமஹ. ஓம் சரண்யாயை நமஹ. ஓம் ஆரோக்கியதாயை நமஹ. ஓம் சரஸ்வத்யை நமஹ. ஓம் மகாமாயை நமஹ. ஓம் புஸ்தகஹஸ்தாயை நமஹ. ஓம் ராமாயை நமஹ. ஓம் விமலாயை நமஹ. ஓம் வைஷ்ணவ்யை நமஹ. ஓம் சாவித்ரியை நமஹ. ஓம் வாக்தேவ்யை நமஹ. ஓம் பாரத்யை நமஹ. ஓம் கோவிந்தரூபிண்யை நமஹ. ஓம் சுபத்ராயை நமஹ. ஓம் திரிகுணாயை நமஹ. ஓம் அம்பிகாயை நமஹ.